வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மாசி பிரமோற்சவத்தை முன்னிட்டு திருத்தேர் பவனியில் ஏராளமானவர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தார்கள். திருவொற்றியூரின் பெருமையாக கருதப்படும் பூலோகத்தின் சிவலோகமான அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் திருக்கோயில் என அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேலான பிரதான கோவிலாகும். இத்திருக்கோயிலில் மாசி மாதம் மாசி பெருவிழா என்ற பிரம்மோற்சவம் 11 தினங்கள் நடைபெறும். பிரம்மோற்சவத்தில் 18 திருநடனம், மகிழடி சேவை, திருக்கல்யாணம், திருத்தேர் உலா போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் 2025 மாசி மாதம் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மாசி பெருவிழா பிரம்மோற்சவம் துவங்கியது. மாசி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் பவனி இன்று 10.3.2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு துவங்கியது. திருத்தேர் சன்னதி தெரு, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, தெற்கு மாட வீதி, மேற்கு மாட வீதி, வடக்கு மாட வீதி தொடர்ந்து மீண்டும் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் சன்னதி தெருவில் நிலைநிறுத்தப்படுகிறது. திருக்கோயில் உதவி ஆணையர் செயல் அலுவலர் KS நற்சோனை முன்னிலையில் திருத்தேர் பவனியில் தமிழக பனைமரத் தொழிலாளர் ஆணையத்தின் தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன், சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதாவரம் எஸ் சுதர்சனம் MLA, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, Thiruvottiyur மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, சென்னை மாநகராட்சி 7வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க செயலாளர் தயாளன், தேரடி கே பரமசிவம் உள்ளிட்டவர்களுடன் உபயதாரர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் ஒன்றிணைந்து தேரை வடம்பிடித்து இழுத்தனர். இவ்வைபகத்தில் காவல்துறை, போக்குவரத்து துறை, சென்னை மாநகராட்சி, திருக்கோயில் நிர்வாகம் ஒன்றிணைந்து சிறப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவியர்கள் கோலாட்டம் ஆடினர். மேலும் சிறுவர் சிறுமியர்கள் சிலம்பாட்டம் ஆடி சென்றனர்.